அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியின் அருளாலும் சர்வலோக சித்தர்களின் ஆசீர்வாதத்தாலும் குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவருட்கருணையினாலும் உங்கள் அனைவரையும் ஆத்மார்த்தமாக வணங்குகின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். சூத்திரப்பாவை கயிறற்று வீழுமுன் சூக்ஷம கயிற்றினை பாரடா, அதி சூட்சம கயிற்றினை பாரடா. சாஸ்திர வேதம் சதகோடி கற்றாலும் சமய நெறியினில் ஆச்சாரம் பெற்றாலும் பாத்திரம் ஏந்தி புறத்தின் அலைந்தாலும் பாவனையால் உடல் உள்ளம் இளைத்தாலும் மாத்திரை நேரம் யமன் வரும் அப்போது மற்றொன்றுதவாதுதவாது உதவாது சூத்திரமாகிய தோணி கவிழும் முன் சுக்கானை நேர்படுத்தி கணமே சொன்னேன். சூத்திரமாகிய தோணி கவிழும் முன் சுக்கானை நேர்படுத்தி கணமே சொன்னேன். சூத்திர பாவை கயிறற்று விழும் முன் சுக்ஷம கயிற்றினை பாரடா, அதி சுக்ஷம கயிற்றினை பாரடா. குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்களின் மெய்ஞான வரிகளே இந்த பாடல். இந்த வரிகளை கொஞ்சம் ஆழ்ந்து இன்றைய பொழுது நம்ம சிந்திச்சோம்னா, சூத்திர பாவை கயிறற்று விழுமுன்னே சூக்ஷம கயிற்றினை பாரடா, அதி சூக்ஷம கயிற்றினை பாரடா. சூத்திர பாவை என்றால், சூத்திரம் என்றால் உயிர், பாவை என்றால் பொம்மை என்றும் நமது உடலிற்கு பேரும் பாவை. சூத்திர பாவை என்றால் உயிரும் உடலும் இணைந்திருக்கக்கூடிய நம்மளையே குறிக்கின்றது. சூத்திர பாவை கயிறற்று விழுமுன்னே சூக்ஷம கயிற்றினை பாரடா, அதி சூக்ஷம கயிற்றினை பாரடா. நமது உடலிலிருந்து உயிர் வெளியேறுவதற்கு முன்பு உடலும் உயிரும் இணைக்கக்கூடிய ஒரு கயிறானது சூக்ஷமமாக உள்ளது. அந்த சூக்ஷம கயிற்றினை குரு முகாந்திரமாக அறிந்து உங்களது அனுபவத்தின் வாயிலாக அதனை உணர்ந்து அதன் பின்பே நீங்கள் அதிசூக்ஷம கயிற்றினை பார்த்து அதனை அனுபவித்து மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வு வாழ்க்கையினை வாழ முடியும். இந்த அற்புதமான கலையை சாஸ்திர வேதங்களை படித்தாலும் சமயத்தில் உள்ள ஆச்சாரங்களை பின்பற்றினாலும் இந்த வாழ்க்கையே எனக்கு தொல்லையாக இருக்கின்றது என்று எண்ணி நீங்கள் பிச்சையடித்து திரிந்தாலும் பார்க்கும் போதெல்லாம் அனைவரையும் பார்த்து ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் போல் பல பாவனைகள் செய்து கொண்டிருந்தாலும் மாத்திரை என்று சொல்லக்கூடிய நொடி பொழுதிலே யமன் வரும்போது இது எதுவுமே உதவாது. இந்த சூத்திரமாகிய தோணி கவிழும் முன், இந்த உடலில் இருக்கக்கூடிய உயிர் வெளியேறுவதற்கு முன் இந்த சூக்ஷம கைத்தினை பாரடா, அதிசூக்ஷம கயிற்றினை பாரடா என்று குணங்குடி மஸ்தான் சாஹிபு ஐயா அவர்களின் திருமெய்ஞான பாடல் நமக்கு விளக்குகின்றது. இதனை பொருட்டே நாங்கள் சூக்ஷம சித்தர் சிகிச்சை என்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியினை உருவாக்கினோம். இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சூக்ஷமமாக இருக்கக்கூடிய அந்த கயிற்றினை அவனுக்கு காட்டுவதே. யார் ஒருவர் சூக்ஷம கயிற்றினை தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக உணர்கின்றார்களோ அவர்களாலேயே ஆன்மீகத்தின் உண்மையான நுழைவாயிலை அடைய முடியும். அதன் பின்பே அதிசூக்ஷம கயிற்றினை பிடித்து மரணத்தை வெல்ல முடியும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனும் ஏதோ ஒரு குரு முகாந்திரமாக ஏதோ ஒரு வழியிலே அவனுடைய சூக்ஷம கயிற்றினை இந்த ஜென்மத்திலேயே கண்டுவிட வேண்டும். அவன் அதனை அறிந்து கொண்டு அவன் அனுபவத்தில் உணர்ந்தால் அவன் எதற்காக பிறந்தானோ அந்த பிறவி பயனை அவனால் அடைந்துவிட முடியும். இதனை பொருட்டு வருகின்ற 22 செப்டம்பர் 2019 ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சூக்ஷம சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியினை வழங்குகின்றோம். இடம் Kumbakonam, Tamilnadu, India. இந்த நிகழ்ச்சிக்கு முன்பதிவு செய்ய விரும்புபவர்கள் 0091 88 07 06 45 77 0091 88 07 06 45 77 0091 94433 99023 0091 944 33 99 023 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டும் விளக்கங்களை பெறலாம். அற்புதமான மனித வாழ்க்கை. இந்த அற்புதத்தினை நீங்கள் இந்த ஜென்மத்திலேயே உணர எல்லாமல்ல இறையருளும் சித்த புருஷர்களின் திருவருளும் உங்களுக்கு துணையாக நிற்கட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். பரிபூரணம்.